Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழுக்கு கால் பண்ணுறாங்க. தமிழோட அப்பா வந்து ஆறுமுகன்ற ஒருத்தனை நான் பிடிச்சிருக்கேன், அவனுக்கு அந்த தாமரையை பற்றி சாவித்திரியை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, நான் அவனை பிடிச்சி என்ன ஏதுன்றதை விசாரிக்க போகிறேன்றாங்க. அப்பா நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நான் பொய் சொல்லுவேனா தமிழ்? நீ கவலைப்படாத, எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி நான் கண்டிப்பாக வந்து உண்மை என்னன்றதை நிரூபிப்பேன், நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்கிறாங்க. அப்பா எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கப்பா, நீங்கள் என்னை படிக்க விடாமல் தடுத்தப்ப இப்படிப்பட்ட அப்பாவான்னு சொல்லி நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் எனக்கு அப்பாவை கிடைச்சதை நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்கே பாராத்தா, நான் உனக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன், உனக்கு படிப்புனா எந்த அளவுக்கு உசுருன்னு தெரிஞ்சு அந்த படிப்பை உன்கிட்டேருந்து பிரிச்சதுக்கான தண்டனையை தான் நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன். நீ கவலைப்படாமல் இரு, நான் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுப்பேன்னு சொல்லி அங்கே தமிழோட அப்பா பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து ஈஸ்வரி கேட்டுட்டு ஐயோ அப்படின்னா தமிழோட அப்பா உண்மை எல்லாமே கண்டுபிடிச்சிட்டானா, இப்போவே இந்த விஷயத்தை போயிட்டு அங்கே சொல்லணும்னு சொல்லி ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.